ம்.
வாழ்க்கை நடத்த வந்தவங்களுடைய கதை புரியுதா இல்லையா?
ஆ. ஆ, சரிம்மா.
அதுக்கெல்லாம் இந்த அம்மன் சன்னிதானத்தில் வணங்கி என் பேச்சுமா சாலி.
ஆ. ஆ, சொல்லுமா. சொல்லுங்க.
அம்மா, உனக்கு நல்ல கல்வி அறிவு தந்து நிம்மதியோட வாழ வைக்கிறேன்.
ஆ.
எங்கே அம்முக்குட்டிம்மா?
ம்.
ஐயோ அம்முக்குட்டிம்மா, உனக்கு படிப்பறிவு தந்து நான் ஒரு கல்வி ஸ்தானத்தினோட நிறுவனர் உன்னை ஆக்கி வளர காலத்தில் நான் நல்லபடியாக வாழ வச்சு தரேன்.
ம், கிட்ட போ.
ஐயோ என் பேரை எங்கள் பாலா பாலா வட்டமா இந்த தாத்தா சாலி.
சொல்லு தாத்தா.
அம்மா நிம்மதியோட வாழ வச்சு காட்டுறேன் எங்கள் தாத்தா.
சொல்லு தாத்தா.
ஏமலை ஐயோ எங்கே என் சின்ன பொண்ணு?
சொல்லுப்பா.
அப்பா.
அம்மா, அந்த கரிநாக தோஷத்தினுடைய பரிகாரம் நான் கொண்ட ஒரு பரிகாரம் பண்ணிட்டு ஏமலை
ஆ. ஆ. சரிம்மா.
ம்.
நம்ம ஊர் நாட்டோட வந்து சேர்ந்துறீங்களா?
வந்துடுறேன்ப்பா.
எவ்வா வந்து அந்த நிலக்குளங்கள் பகுதியில் பங்காளிக்கு தகுந்தாப்புல வாழ்ந்து காமிக்கிறேன்டா.
ம். ம். வரேன் வரேன் வரேன்.
ஏய், என் மருமக கையில் வாயாட மாட்டேன்னு சொல்லு. ஏதோ இதை கையில் என்ன படித்தா கூட களை வெட்டினா நாட்டு நட்டா ஆளுங்களை வச்சு செய்யடா ஏழ்மலை.
என்ன சொல்லல.
சரிப்பா.
ஏதோ என் மருமகளை ஒரு வேலையும் செய்ய முடியாது, அவளுக்கு எந்த வேலையும் தெரியாது என் பொண்ணுக்கு.
ம். சரி.
ஏம்மா இதானே உண்மை?
ஆமாம்.
ஏதோ நான் இருந்தால் சொன்னேன் இந்த மாமன் உன்னை பார்க்க ஓடி வருவேன். அம்மா கையில் என்ன வளைதோ அதை அப்படியே நெல்லுக்கு அரிசியாச்சுன்னு நான் வந்து போட்டு வருவேன். ஏமலை ஏதோ என்னைக்கு வர போகிறேன் என் பேர பசங்களை பார்க்க?
ம்.
நான் வீட்டுக்கு வரணுன்னா இதோ அந்த பரிகாரம் பண்ணாதான் வீட்டுக்கு வருவேன்.
சரி.
ஏதோ கமலே வரட்டுமா?
ஆ, சொல்லுப்பா.
எங்கே என் சின்ன பொண்ணு?
சொல்லுப்பா.
அம்மா வேற எதுனா சந்தேகமா?
சொல்லுப்பா. ஆமாம்பா, இந்த பொண்ணு அண்ணன் பொண்ணு வந்து பையனுக்கு கட்டலான்ங்கிறாரு.
ஏதோ ஏதோ அதுதான் மாங்கலியத்தை மனம் முடிச்சு தரேன்னு சொல்கிறேன், புரியலையா?
ஆ சரிப்பா. அந்த பையன் படிக்கிறான்ப்பா பாலு, அவனுக்கு என்ன கர்ப்ப அவனுக்கு ஏதாவது வேலை.
ஏதோ ஏதோ வாழ படிக்கட்டும். ஏதோ வேலை வாய்ப்பெல்லாம் நான் வாங்கி தரேன், நீ கவலைப்படாத.
ஆ ஆம்பா.
வர ஏதோ நீ நல்லபடியாக படி, கல்விஸ்தானத்தில் ஈடுபட்டு மாங்கல்யத்தின் பிரகாரம் இப்போ வேண்டாம், மாங்கல்யத்தை நான் மனம் முடித்து தரேம்மா சின்ன பொண்ணே.
சரிப்பா.
ஏதோ நான் மாங்கல்யத்தை மனம் முடித்து தரேன்.
அது சொந்தத்தில் கட்டலாமாப்பா?
படிக்கிற பிள்ளைங்களுக்கு கட்டி ஏதோ இந்த பரிகாரம் பண்ணிட்டு கட்டுமா.
ஆ ஆ சரிப்பா.
ஏதோ சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாக்குறாங்க தெரியுமா ஜோதி.
ஆ ஆம்பா.
இப்போ வரா அந்த கறி நாகமாக வந்து உன்னை சோதனை போடுவான்.
ஆ ஆ ஆ
ம்.
புரியுதா இல்லையா?
சரிப்பா. ஆ புரியுதுப்பா எனக்கு.
அவளை எதுக்குமா பண்ணீங்க 3 நாளைக்கு முன்னாடி? ஏதோ
எனக்கு தெரியாது.
நான் ஆமா.
அவங்க
ஏதோ ஏதோ இப்போ
4 நாளா வீட்லயே தொந்து போச்சு, மறைச்சிக்கிட்டு தானே.
ஆ
அந்த நிலைமைக்கு தானே என் பிள்ளைக்கு பாதுகாப்பாக இருந்துச்சு.
ஆ
அந்த வீட்டில் எதுவோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க வந்ததை பிடிச்சி கொண்டு தேடி வேண்டாம் வரோம்,
ஆ ஆ
எனக்கு தெரியாது, தெரியாதுப்பா எனக்கு.
வேண்டாம் வரோம். தம்பி எதுக்கு இப்படி பண்ணீங்க?
ஆ சொல்லு. யாருப்பா?
என் பொண்ணையும் அடிக்குது,
நீங்க எதுனா மறைச்சிக்கிட்டு தானே.
ஆ
ஏதோ மறைய முடியாது, ஏதோ அந்த கருமாரி உருமாறி
ஆ
அதான் கருமம்.
ஏதோ ஒரு மாதிரி இருக்கிறா 3 நாளா
ம் ம்
3 நாளா நான் வேலை பார்த்து
இதுக்கு ஏதோ
ம் ம்
வேலை பார்த்து தான் இருக்கிறேன்.
சொன்னீங்க, ஏதோ பாப்பாத்தி கொண்டு வந்து எதுக்கு பிடிச்சி அதை கொடுத்தீங்க?
ம் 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 ம்
எம்மே எதுக்கு பண்ண?
ஆ.
என் ஒரு பிள்ளை நல்லா இருக்க கூடாதா?
எனக்கு பயம், எனக்கு இப்படி மறைச்சிருக்கு தானே, எனக்கு தெரியாது, எனக்கு
என் மருமக நல்லா இருக்க கூடாதா? ஏதோ நீ வாயாடியே,
ம்
தெரியாது.
ஏதோ நான் பண்ண ஒரு பாவம் தானே அந்த நிலைமைக்கு அது கதியாகி வந்து அந்த இடத்துல காத்துட்டு இருக்குது.
ம். ஆமா.
ம் ம்
ஏதோ இன்னும் யாரும் பழி வாங்கலான்னு ஏதோ அந்த நிலைமைக்கு தானே சொன்ன பொருளா கதியில் ஆளாக்கிச்சு.
ஆமாம்மா. கருப்பாகுதும்மா, பெரிய நாகம். கருநாகம் தானே?
இன்னும் இருந்துன்னு தான் இருக்குது, உன்னை பழி வாங்கிட்டு இருக்குமே.
ம் ம்
ஏதோ நான் செய்த அக்கிரமங்கள் அந்த நிலப்பரப்பு பகுதியில் ஏதோ தூக்கி ஆடு மாடு ஒரே அடியாக அடித்து கதி பண்ணேன்.
ம் ம் ம்
இதனோட பரிகாரம் என் சின்ன பொண்ணை தாக்குது, என் மருமகனை தாக்குது.
ம் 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 ம்
புரியுதா இல்லையா? என் நடு பொண்ணை தாக்குது, என் பெரிய பொண்ணை தாக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
புரியுச்சா?
புரிஞ்சிச்சுப்பா.
எங்கள் நிலைமைக்கு கதியாக அந்த இடத்துல வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்டுறாங்களோ அந்த நிலப்பரப்பு பகுதியில் எனக்கு வந்த தண்டத்தின் பிரகாரம் காப்பாற்றி நின்றுச்சு.
ம் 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 ம்
ஆனால் கடைசி நேரத்தில் நீ இப்படி தானே என்னை கொன்ன இல்லை, என்னோட நாள்
ம்
ம்
ஏதோ அந்த நாளின் பிரகாரம் கொன்ன இல்லைன்னா ஏதோ இது பிரகாரம் நீ அதே நாளில் நீ சாகணும்னு சொல்லிட்டு
ம்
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 என் பையனை உன் பையனை போய் பார்த்துட்டு வாடான்னு சொல்லிட்டு வந்த இடத்துலையே நான் வீட்டுக்கு திரும்பல, வந்த இடத்துலையே நான் செத்துட்டேன்.
ம் ம்.
ம்
ஆமா,
புரியுதா இல்லையா?
ம்
புரியுதுப்பா.
என் பாடனா
ம்
ம்
நிம்மதியில்லா கதியில் ஆளாக்கிடுச்சு அந்த இடத்துலயே.
ம்
ம்.
புரியுதா இல்லையாப்பா?
ஆ புரியுது புரியுது புரியுது.
புரியுதுப்பா.
அந்த நிலைமைக்கு தான் கதியாயிடுச்சு சின்ன பொண்ணு.
ஆம்பா.
ஏழ்மலை சாகும்போது கூட ஏழ்மலை ஏழ்மலை தானே என் உயிர். கமலே ஹரி ஹரின்னு தானே என் உயிர்.
ஆ சொல்லுப்பா.
ஏ அம்மா சளி சளின்னு என் உயிர் போயிடுச்சு.
ம் ம்.
ஏதோ அம்மா அம்மா பல என் அம்மா கூட்டிம்மா. அம்மா வேண்டாம் வேண்டாம்
அப்பா.
ஆ சொல்லு.
வேண்டாம் வரட்டுமா இந்த மாமே. ஏய் என் மருமகளை பார்த்து என்ன சொல்ல போகிறேன், என் பிள்ளை பெற்ற பேர பசங்களை பார்த்து என்ன சொல்ல போகிறேன், என் பொண்ணு பெற்றது வந்துச்சுன்னா சாலினி, என் பேரை வந்த மாதிரி ஏதோ பேச கிட்ட போகிறேன். புரியுதா இல்லையா? ஏதோ அம்மா கவலை பார்த்துக்கிறியா பார்த்துக்கிறியா பொண்ணு சரி பண்ணே
ஆ சொல்லுப்பா. ஆ ஆ பார்த்துக்கிறேம்மா, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேம்மா. ஆ.
சொல்லுப்பா.
மாங்கல்யத்தை மனம் முடிச்சு வைக்கிறேன், நீ நினச்சபடி நான் நடத்தி வைக்கிறேன்.
ஆ.
ஏமலே அம்மா மருமகளே அம்மா வரட்டுமா இந்த மாமே. அம்மா அம்மா ஏதோ வேற எதுனா சந்தேகம் அம்மா?
வேற எதனா கேளுங்கம்மா.
பொண்ணே.
அம்மா, வேற எதனா கேட்டுருங்க.
அம்மா, நான் வீட்டுக்கு வந்துடுடா. ஏன் பொண்ணே?
எங்க மூணு பேர்ல யாருக்காவது என்ன ஆகும்னு சொல்லியிருந்தாங்க, அது எதனால?
ஏதோ ஆ அம்மா, ஏதோ
ஆ.
கேளு கேளு கேட்டுருங்க.
எங்க மூணு பேர்ல யாருக்காவது ஏதாவது ஆகும் அப்படின்னு நாங்க அங்க இருந்தா அப்படியா?
ஏதோ ஏதோ இதனால தான்.
மேலே மெட்ராஸ்ல இருந்தா. ஆ, அதனால எதனா ஆகும்
ம், ஆமா.
ஏதோ இதனால ஆகும்.
அப்படின்னாங்களா? ஆ
ஆமா.
ஏதோ இதனால தான் ஆகும்.
ஆ.
இது பரிகாரம் பண்ண எதுவும் ஆகாதுமா. நீ ஊர் நாட்டோட வந்து சரிடா.
அதுக்கப்புறமா
ஏமலை அம்மா, ஊர் நாட்டோட வந்து சரி, உங்களுக்கு ஒரு தொழிலை தர.
கொஞ்சம் போர் போடலான்னு போடலாமா?
ஆ ஏதோ அந்த அம்மன் அருவாக்கு சொல்கிற அந்த அம்மா கையில் சொல்லி அது பிரகாரம் செய்யுடா.
தண்ணி வருமா?
அவங்க ஏதோ ஜனமட்டெல்லாம் பார்க்குறவங்க தான். அவங்க கையில் சொல்லி நீ போடுறா, புரியுதா இல்லையா? அந்த அம்மா தான் நமக்கு துணை.
எல்லாம் துணையாக
கமலே, அந்த அம்மா தான் சின்ன பொண்ணு.
ஆ சரிம்மா.
அந்த அருவாக்கு சொல்லுதே ஒரு மேமு, அந்த மேமு தான் நமக்கு துணையாக இருப்பாங்க.
ஆ சரிம்மா.
ஏதோ அந்த பரிகாரம் பண்ணிக்கடா.
ம் சரிம்மா.
ஏதோ பரிகாரம் பண்ணால் எல்லாமே ஏதோ நடத்தி தருவா.
ம் சரி, பரிகாரம் பண்ணிட்டு பரிகாரம் பண்ணிட்டு பரிகாரம் பண்ணிட்டு அவங்க சென்னையிலே இருக்கட்டுமா, அவங்க வீட்டுக்கு வந்துடணுமா?
ஏதோ ஆ ஏதோ வீட்டுக்கு வந்துட்டோம்.
வந்தால் தானே திருப்தி.
வீட்டுக்கு வந்தாதான், அங்கே இருக்க வேணாம்.
ஆ ம்
ஏதோ நிம்மதி இல்லாத கடியில் ஆளாக்கும் அந்த இடத்துல.
ம் ம் ம்
ஏதோ என்ன மாப்பு முடிச்சவா உன்னை மாப்பு முடிச்சு தொழில் செய்கிற ரீதியில் உன்னை எதுக்காக கொண்டுட்டு போகிறேன் அம்மா.
கேட்டீங்கப்பா. சரியா?
அந்த பிரகாரம் என்னோட வார்த்தை.
ம்
அம்மா, என் மருமகம்
ஆம்பா.
ம்
எம்மாடி, ஏதோ நான்
ஆ.
ம்
உனக்கு இந்த இடத்துல எங்கேயாவது தொழில் போட்டு தரேன், புரியுதா இல்லையா?
ம். ஆ.
என்னோட பிரகாரம் நீ வயக்காட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாது.
ம் ம்
ஏதோ நீ வேம்பா இருந்து படிச்சுட்டு இந்த நிலைமை கதியாக்குறே.
ம் ம்
நான் கோச்சிக்க மாட்டேன் உன் கையில்.
ம்
ஏதோ என் பையன் மட்டும் இது வேலை செய்யல, அந்த வேலை செய்யல, சுத்தம் இல்லை, கிட்ட இல்லைன்னுவான், புரியுதா இல்லையா?
ம் ம்
ம்.
ஏதோ அவளே சுத்தம் இல்லை, ஊருக்காட்டை பேசிட்டு அங்கே உட்காந்துருப்பா, 4
ம் ம்
ஆமாமா.
பேர் சேர்த்து வச்சுட்டு அவளுங்களே தான் இவளுக்கு ஆப்பு,
ம் ம்
ம்.
புரியுதா இல்லையா?
ம்
ஆமாம்மா.
உட்காந்து பேசுகிறவங்க பாரு அந்த திண்ணையாண்ட,
ம்
ஆமாப்பா.
அவளுங்களே தான் இவளுக்கு ஆப்பு வைக்கிறாங்க.
ஆ ஆ.
ம்
இங்கேருந்து அங்கே போய் என் பங்காளி கையில் சொல்லி
ஆ.
ம்
அவங்க ஒரு வேட்டு வைக்கிறானுங்க நல்ல குழம்பு பகுதியாண்டு,
ஆ. ஆ ஆ.
ம் ஆ
புரியுதா இல்லையா?
சரிப்பா.
புரியுதுமா.
நான் போனது வந்து நிம்மதியே இல்லை அந்த நிலம், புரியுதாங்க?
ம் ஆ ம் ஆ புரியுதுமா புரியுதுமா.
அம்மா அவளே
எல்லாம் காடு தரப்பாக்குது, பார்க்க
ஆ
ஏதோ
பார்க்க என் வயிறு
ம்
ஏதோ
எரியுது.
ஆ
பார்க்க பார்க்க வயிறு எதுன்னா இது நான் செய்த தொல்லை.
ஆ ஆ ஆ ஆ
ஏதோ நீ செய்யல, இப்போ செஞ்ச 3 நாளைக்கு முன்னாடி தொல்லை.
ம் ம்
ஏதோ ரெண்டு சேர்ந்து என் மருமகளை என்ன பண்ணுச்சுன்னா, என் பிள்ளைய என்ன பண்ணுச்சுன்னா யார் பொறுப்பு?
ம் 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 ம்
ஏதோ அதனால்தான் உயிர் போகிற நிலைமைக்கு இருக்குது அந்த இடத்துல.
ம்
147 கிலோமீட்டரில் என் பிள்ளை வாழ்ந்தா மன நிம்மதியே இருக்காது.
ம் ம்
என்னோட பரிகாரம் பண்ணிட்டு ஏதோ உன்னோட எடுத்த எண்ணத்தை நிறைவேற்றுறேன்.
ம்
நான் ஏமலை ஏமலை அப்பா அப்பா ஓம் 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 சக்தியே, ஆதி பராசக்தியே.
ம் ஆ ம் ம்
அம்மா.
ஆ, சொல்லுமா.
அம்மா.
ம்.
நான் செய்தது தப்பு நீ தாயே.
ம்.
என்னை மன்னிச்சிடுமா. என்ன பாம்பாட்டி குழியில தள்ளி என்னை போடாதம்மா.
ம். ம்.
அம்மா.
ம்.
அம்மா, நான் எத்தனை சாமிகளுக்கு நான் வணங்கின்னு போனேன்.
ம்.
என்னை பாம்பு குழியில தள்ளாதம்மா. ஓம் சக்தி தாயே.
சரிப்பா.
அம்மா, நான் அடிச்சது தப்புமா அம்மா.
ம்.
ஓம் சக்தி.
ம்.
பராசக்தி.
ம்.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி. என் பொண்டாட்டி செஞ்சது பாவம்.
ஆ.
நான் செஞ்சது பாவம்.
ம்.
என் பிள்ளைங்களை எதுவும் செய்யாதம்மா. என் மருமகளை எதுவும் செய்யாதே.
ம்.
ஓம் சக்தி தாயே.
நீ மறைச்சிருந்தா நான் நினச்சிருக்க மாட்டேனே.
அம்மா. அம்மா.
ஆ.
அம்மா.
ம்.
கூட அந்த எல்லை தோண்டி அடிச்சான் நான்
ஏழுமலை போய்
ம்.
சார் பாப்பேன் தான் நினைச்சேன்.
வரட்டுமா?
வேற எதனா வேணுமா சொல்லு, கேளுங்கம்மா.
போய் வரட்டா? நம்ம சின்ன பொண்ணு.
அப்பா.
அம்மா.
சொல்லுப்பா.
சாமி.
சொல்லு தாத்தா. நமச்சிவாய.
நமச்சிவாய.
தண்ணி இருக்குதா?
தண்ணி எதனா
நோ நோ, போயிடுச்சு.
ஆ.
நவுந்துருங்க.
நவுந்துருங்க, முடிஞ்சு போய்.
அம்மா.
நமச்சிவாய.
உயிர் அது போல் போயிருக்கும்.
அப்படிதாம்ப்பா போச்சு. அப்பா. அப்பா.
போம்மா, போய் உக்காரு. வரும், எழுந்து வரும். போய் உக்காரு, தொலை போய் உக்காரு.